கைஸ், சாமந்தி பிளான்ட் எப்படி ரீபாட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்கள் வந்து சாப்ளிங்ஸை இந்த மாதிரி உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாப்ளிங்ஸை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப அப்டேட்டடாகவும் இருக்கும். ஸோ இந்த சாமந்தி சாப்ளிங்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு நிறைய பேர் கால் மேலே கால் பண்ணுறீங்க. இந்த சாப்ளிங்ஸை ஆர்டர் பண்ணுறதுக்கு நத்திங், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி அக்கௌண்ட்டுக்கு சேம் இதே நம்பர் தான் nine three six zero six double four eight double three இந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிருங்க. அவ்வளோதான் ப்ரொசீஜர், வேறு எதுவுமே கிடையாது. டோட்டலாகவே கொரியர் சார்ஜோட சேர்த்தே ஒன் ஃபிஃப்டி தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இது எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். ஸோ வெயிலில் வைக்கலாமா, செமி ஷேடா, இன்டோரா, அவுட்டோரா, நாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த டவுட்ஸ் எல்லாமே நான் இதில் கிளியர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி தாங்க. ஓப்பன் ஃபீல்டில், அதாவது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற வெரைட்டி தான், ஓகேங்களா? இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அவ்வளோதான் இதோட சைஸ் இருக்கும். பெரிய செடியெல்லாம் இருக்காது. பூக்களோட இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்காது. வெரைட்டிஸ் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, பத்து வெரைட்டி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி தான் உங்களுக்கு காமிச்சிருப்போம். நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ காமிச்சதில் கூட அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இருபது சாப்ளிங்ஸ், இருபது நாற்றுக்கள் தரப்படும், நாற்று தாங்க தரப்படும், ஓகேங்களா? இதை நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு நாங்கள் இன்னும் அனுப்பிச்சிட்டே இருக்கோம். இன்னும் பாதி பேருக்கு அனுப்பவே இல்லை. அடுத்த வாரம், வர வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் அவங்களுக்கும் அனுப்பிடுவோம். அது வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்ககிட்ட இந்த சைஸ் பாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த சைஸ் பாட் எடுத்துக்கோங்க. இந்த சைஸ், அதாவது இது ஒரு அஞ்சு இன்ச்சு பாட்குள்ளே தான் இருக்கும். ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு பாட்டு. இதில் வந்து நீங்கள் ஒரு நாற்று, ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு தொட்டியில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அஞ்சு இன்ச்சு தொட்டி, அதாவது இந்த இந்த மாதிரி தொட்டி சைஸில் இருந்துச்சுன்னா ரெண்டு நாற்றுக்கள் ஒரே தொட்டியில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எட்டு இன்ச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு நாற்றுக்கள் ஒரு தொட்டியில் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வளர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட சாயில் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டோட்டலாக ஒன்று இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீபாட் பண்ணும்போது கோகோபித் ஃபுல்லாகவே கோகோபித்தில் ரீபாட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கோகோபித் இல்லாத பட்சத்தில் முழுக்க முழுக்க செம்மண்ணில் மட்டுமே ரீபாட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது ரெண்டுத்தில் மட்டும் ரீபாட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து ரீபாட் பண்ண வேண்டியது இருக்குது, நான் அது உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன். அப்படி இல்லை சாயில் மிக்ஸ் நான் ஒரே ஒரு வாட்டி தான் ரீபாட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க வந்து சாயில் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா களிமண்ணை தவிர நீங்கள் வேறு எந்த மண் வேணால் இதுக்கு யூஸ் பண்ணலாம். செம்மண்ணாக இருந்தால் இன்னும் சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் பிளான்ட் க்ரோ ஆகும். கோகோபித் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தொழு உரங்கள் இல்லை மண்புழு உரங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இதோட பாட்டிங் மிக்ஸ். நான் பாட் சைஸ் சொல்லிட்டேன், பாட்டிங் மிக்ஸ் சொல்லிட்டேன். அடுத்து எங்கே வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரீபாட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு நாள் நிழல்ல முக்கியமாக சொல்கிறேன், இந்த மூணு நாலு நாள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் தான் நீங்கள் செடிகளை காப்பாற்ற வேண்டியதே இருக்குது. நிழல்ல வச்சுருங்க. நிழல்ல ஃபுல் நிழல்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்கள் க கிளைமேட்டுக்கு செட் ஆனதுக்கப்புறம் ஒரு செமி ஷேடான ஒரு இடத்துல வச்சுருங்க. இது நான் வந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்க சாமந்தி செடிகள், எனக்காக என்னோடய பர்பஸ்க்காக நான் ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நான் வச்சுருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வெயில் படாது, சாயந்தரம் பொழுது சாயிற நேரத்தில் மட்டும் வெயில் படும். ஓகேங்களா? அந்த மாதிரி இடத்துல நான் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இடத்துல வைங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கடந்ததுக்கப்புறம், ஒரு பத்து நாள் ஜேர்னிக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இதை வெயிலில் வச்சிடலாம். இது நல்லா சூப்பராக புஷ்ஷியாக வளரும் வெரைட்டி. பூக்கள் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வைக்கும். ஓகேங்களா? பட் செடிகள் வந்து கிட்ட கிட்ட உங்களுக்கு குட்டி குட்டி சாப்ளிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை நான் இதுலேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க வந்து இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நுனியில் கட் பண்ணி நீங்கள் வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதான் ப்ரொசீஜர். இந்த இது வந்து நீங்கள் பார்த்துக்கிறது. தண்ணி வந்து டெய்லி ஒன்ஸ் ஆகுது, அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆகுது கண்டிப்பாக ஊற்றுங்க. மருந்து கூட ஒரு நாள் தவறாமல் ஊற்றிருங்க. ரெண்டு வேளை ஊற்றுறது வந்து உங்களோட இஷ்டம், ஈரப்பதத்தை பார்த்து. பட் ஒரு வேளைக்கு ஒரு சாரி ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கண்டிப்பாக நீங்கள் தண்ணி ஊற்றி இருக்கணும். ட்ரை ஆயிடுச்சு சாமந்தினா திரும்ப ரீகவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இருக்கிறதுலே சாமந்தி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி நாட்டு சாமந்தி வளர்க்குறதுக்கு. இது பத்து கலர் இருபது செடிகள் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அட்லீஸ்ட் அதில் ஒரு பத்து செடியாவது நீங்கள் காப்பாற்ற பாருங்கள். ஓகேங்களா? தனித்தனியாக வச்சுக்கிறதும் அவங்களோட இஷ்டம். நான் இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு சாப்ளிங்ஸ் ஒவ்வொரு தொட்டியில் நட்டிருக்கேன். இது நல்லா வளர்ந்துச்சுன்னா நான் திரும்ப ரீபாட் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் ரீபாட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஒன்ஸ் தான் என்னால் நட முடியும் அப்படின்றவங்க ஒவ்வொரு தொட்டியில் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். மோஸ்ட்டாக அகலமாக இருக்கிற பாட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஆழமாக இருக்கிற பாட்டை விட அகலமாக இருக்கிற பாட்டு தான் தேவைப்படும். நல்லா அகலமாக வைடாக வைட் ஆங்கிளில் இருக்கிற பாட்ஸை சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா குட்டி குட்டி சாப்ளிங்ஸ் பக்கத்தில் வரதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த பத்து செடியை வச்சு கூட இருபது செடி முப்பது செடிகள் உருவாக்கலாம். இந்த அளவுக்கு தான். ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் கழித்து நாங்கள் வந்து இந்த பத்து ப்ரொசீஜர் நான் சொன்ன ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து எப்சம் சால்ட் கொடுங்க. எப்சம் சால்ட்டை நல்லா தண்ணியில் கரைச்சி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி செடிகளுக்கு வேர்கள் கிட்ட ஊற்றி விடுங்க. ஒன் கிராம் ஒன் லிட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒன் லிட்டர் வந்து எல்லா செடிகளுக்குமே நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அது பதினஞ்சு நாள் கழித்து. அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டி பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி தொழு உரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், தென் வந்து டிஏபி, இது மூணுத்தில் மாற்றி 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 ஓ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒன்று, இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு இன்னொன்று அப்படின்னு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் செடிகள் நல்லா வளரும். ஆல்ரெடி இது நாட்டு சாமந்தி வாங்கினீங்கன்னா ஒரு கஸ்டமர் நல்லா புஷ்ஷியாக வளருது, செடி சூப்பராக வளருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆர்டர் கூட பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது இந்த பிளான்ட்டு. இந்த பிளான்ட் ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சு. இப்போது கடைசி ஸ்டாக்காக கடைசி ஆஃபராக நான் இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க.
பட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் டிஸ்பேச் பண்ணுவேன். அதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்க எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்கன்னு தொண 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 நிறைய மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே நான் வந்து டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், லைன் பை லைனாக. எனக்கும் டைம் கிடச்சாதான் நான் இன்னும் பண்ண முடியும். மெசேஜஸ் சும்மா ஃப்ரீக்வெண்ட்டாக மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களாலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாமந்தி யார் யாரெல்லாம் நிறைய நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க. ஹைப்ரிட் வராதவங்க கண்டிப்பாக நாட்டியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லபடியாக வளரும். Thank you, see you next video.